ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆடி வெள்ளி 9ஆம் தேதி வியாழக்கிழமை எங்கள் ஊரில் என்னன்னு பார்த்தீங்களா, எல்லா ஊர்லேயும் அதான் தேவமாதா பரிசுத்தமான திருநாள். நல்லா எங்கள் ஊரில் கிராண்டாகவே கொண்டாடுவாங்க. ஆமாங்க, எல்லோரும் போய் நல்லா மெழுகுவர்த்தி எரிச்சு வச்சுட்டு எங்கள் பிள்ளைங்கெல்லாம் நல்லா பப்ளிக்கில் நல்லா மார்க் எடுங்க அப்படின்னு மெழுகுவர்த்தி எடுத்து வச்சோம். எங்கள் பிள்ளைங்கெல்லாம் அங்கே ஒன்று பார்த்துருச்சுங்க. அதாங்க பலூனில் சறுக்கிட்டே வரும் இல்லைங்க, அந்த விளையாட்டு தான். அதில் பார்த்தோன்னே ஓடி போய் ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சு நல்லா போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிச்சுங்க. பாருங்கள் நீங்களும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எப்படி இந்த மாதிரி இயேசு கோயில் இருந்து நீங்கள் போவீங்களான்னு கமெண்ட் பண்ணிடுங்க.